ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா மினிஸ்டரோட பையன் வந்து போலீஸ்க்கு ஃபோன் போட்டு என் அப்பன் கதையை முடிச்ச அந்த உதய பெருமாள் உயிரோடவே இருக்கக்கூடாது, அவன் கதையை முடிச்சிடுங்க அப்படின்னதும், சார் நீங்கள் சொல்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது இது, வேணும்னா அவன் எழுந்திருக்க முடியாதபடி ரெண்டு தட்டு தட்டலாம் அப்படின்னு அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் சொன்னதும் உடனே மினிஸ்டரோட பையனும் சரி அவனை எழுந்திருக்க முடியாதபடி அடிச்சு போட்டுருங்க அப்படின்னதும் இன்ஸ்பெக்டரும் சரின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அங்க பார்த்தோம்னா உள்ள போனதும் டேய் சிசிடிவி கேமராலாம் ஆஃப் பண்ணுங்கடா அப்படின்னதும் கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் வந்து சிசிடிவி கேமரா வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரையும் இன்ஸ்பெக்டர் வெளியில போக சொல்லிட்டு இந்த பக்கம் உதய பெருமாளை அடிக்கலான்னு போறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு இந்திராணி ஒருத்தங்க கிட்ட நம்ம உதய பெருமாளுக்காக சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அவங்க வந்து சார் உதய பெருமாள் சாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், இந்தாங்க கொடுங்க அப்படின்னதும், ஏண்டா ஒரு மினிஸ்டர் கதையே முடிச்சிருக்கான், அவனுக்கு போய் சாப்பாடு கொண்டு வாரியா அப்படின்னு சாப்பாடையே கீழே பிடிச்சு தள்ளி விட்டுடுறாங்க இன்ஸ்பெக்டர். இதை பார்த்து அந்த நபரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா உள்ள போய் எவ்வளோ தைரியம் இருந்தா மினிஸ்டர் கதையை நீ முடிச்சிருப்பா அப்படின்னு அடிக்கலான்னு போகும்போது உதய பெருமாள் அந்த இன்ஸ்பெக்டர் கையை வந்து பிடிச்சு தடுத்து நிறுத்துறாங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு கைதி மேல நீங்க கை வைக்கிறது ரொம்ப தப்பு சார், இங்க பாருங்க நீங்க என்ன கைதியை ட்ரீட் பண்றதே ஃபர்ஸ்ட் தப்பு அப்படின்னதும், ஏண்டா சட்டத்தை பத்தி நீ எனக்கு சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் உதய பெருமாளை போட்டு அடி அடினா அடிக்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு பார்த்தோம்னா நம்ம சிவாவும் அயலியும் வராங்க. வந்து பார்த்தா யாரையும் காணோம். இன்ஸ்பெக்டர் உதய பெருமாளை போட்டு அடி அடினா அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன அயலி இவரு இந்த அடி அடிக்காரு இன்னைக்கு அப்படின்னுட்டு சிவா போகலான்னு எடுக்கும்போது சிவா கொஞ்சம் இருங்க அப்படின்னுட்டு நம்ம சிவாவும் அயலியும் பின்னாடி நைஸா போய் இன்ஸ்பெக்டரோட முகத்தை நம்ம அயலி மூடிட்டு இருக்க சிவா வந்து குச்சியை பிடுங்கி அடி அடினா அடிச்சுட்டு ரெண்டு பேருமே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. யாரா அடிச்சது, என் முகத்தை மூடிட்டு யார் அடிச்சது சொல்லு, நீ பாத்தியா யாரா அடிச்சது அப்படின்னு உதய பெருமாள் கிட்ட கேட்டதும் உதய பெருமாள் நக்கலா சிரிக்கிறாங்க. என்ன சார் நீங்க என்ன அடிச்சுட்டு இப்போ உங்களை அடிச்சுன்னு சொல்றீங்க அப்படின்னதும், என்னடா ஆள் அனுப்பி அடிக்க வைக்கிறல உன்னா சும்மா விட மாட்டேன், காலத்துக்கும் நீ வெளியில வரவே முடியாது அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் நோண்டிக்கிட்டு வராங்க. வெளியில போன கான்ஸ்டபிள்ஸ் எல்லாரும் உள்ள வந்துடுறாங்க. என்ன ஆச்சு சார் இப்படி அடி வாங்கி இருக்கீங்க அப்படின்னதும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஆமா சிசிடிவி கேமராவை செக் பண்ணுங்கடா அப்படின்னதும், யாரு எதுக்கு செக் பண்ணணும், நீங்கடா கேமராவை ஆஃப் பண்ண சொல்லிட்டீங்களே அப்படின்னு கான்ஸ்டபிள்ஸ் சொன்னதும், ச்சே தப்பு பண்ணிட்டோம், யார் இந்த அடி அடிச்சிருப்பா, வெளியில சொன்னா அசிங்கம் அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து உதய பெருமாளை பாக்குறதுக்கு இந்திராணி வராங்க.
இந்திராணி வந்ததும் சித்தப்பா என்ன சித்தப்பா அடியெல்லாம் விழுந்த மாதிரி இருக்கு அப்படின்னதும் கொஞ்சம் அமைதியா இருமா, என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு அயலி சிவா இன்ஸ்பெக்டரை வெளுத்து எடுத்த விஷயத்த சொன்னதும் இந்திராணி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சித்தப்பா அவர் மட்டும் பார்த்திருக்க இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுக்கும், விடுமா, இவனை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அயலி சிவா மாதிரி ஆட்கள் தான் சரி அப்படின்னதும் சரி சித்தப்பா நான் லாயர் கிட்ட பேசிருக்கேன், நீங்க தைரியமா இருங்க பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு இந்திராணி அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ அயலி சிவா வராங்க. கொஞ்சம் ரெண்டு பேரும் நில்லுங்க, நடந்த விஷயத்த சித்தப்பா சொன்னாது சொன்னாரு, எவ்வளவு தைரியம் இருந்தா எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிருப்பீங்க, இதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னதும் உடனே சிவா வந்து நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா அந்த இடத்துல முதல் ஆளா நிக்க போறது நான் தான் அண்ணி, நான் தான் அக்கா, அதனால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னதும் இந்திராணி ரொம்ப பெருமைப்படுறாங்க. உண்மையிலேயே சொல்ல போனா சித்தப்பாவுக்குன்னு ஒரு மூத்த பையன் இருந்தா எப்படி எல்லாத்தையும் எடுத்து பொறுப்பா நடத்துவானோ அந்த மாதிரி தான் இருக்கு சிவா அப்படின்னதும் நம்ம சிவாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சரி சரி நல்ல வேளை எந்த பிரச்சனையும் ஆகல, வாங்க போகலாம் அப்படின்னுட்டு இந்திராணி ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவா வந்து அயலிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இங்க பாரு பென்ட்ரைவ் வந்து அந்த மோனிகாட்டு தான் இருக்கு, அந்த மோனிகா மட்டும் நம்ம இந்திராணி அன்னைக்கு முதல் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணினா அவ்வளோதான், தன்னோட சேனல் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு என்ன வேணும்னாலும் பண்ணுவா, இப்போ என்ன பண்றது அயலி அப்படின்னு இந்த பக்கம் சிவா வந்து கேட்டதும் வேற வழி இல்லை சிவா, பென்ட்ரைவை திருடிட வேண்டியதுதான் அப்படின்னதும் என்ன சொல்ற அயலி, ஆமா இதை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னுட்டு உடனே நம்ம அயலியும் சிவாவும் மோனிகா வீட்டுக்கு ஃபேஸ் மாஸ்க் எல்லாம் போட்டு ரகசியமா போறாங்க. பார்த்தோம்னா நம்ம மோனிகாவை டைவர்ட் பண்ணிட்டு அவங்க ரூம் முழுக்க வந்து பென்ட்ரைவை தேடுறாங்க. ஒரு வழியா பென்ட்ரைவ் வந்து கண்டுபிடிச்சிட்டு வேற ஒரு பென்ட்ரைவை மாத்தி வச்சுட்டு அங்கிருந்து நம்ம இந்திராணியோட பென்ட்ரைவை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில மோனிகா என்ன பண்றாங்கன்னா சரி அப்படி என்னென்ன விஷயம் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு நம்ம ரித்திகா கொடுத்த அந்த பென்ட்ரைவ் வீடியோ வந்து ஃபுல்லா பார்க்கணும்னு எடுக்கிறாங்க. பிளே பண்ணா வந்து சோங்கெல்லாம் வருது. இதை பார்த்து மோனிகா அதிர்ச்சி ஆறாங்க. அன்னைக்கு ரித்திகா தந்தப்போ எல்லா ஆதாரமும் இருந்துச்சு, இப்போ எப்படி சோங்கா மாறுச்சு அப்படின்னுட்டு வீடு முழுக்க பென்ட்ரைவை தேடுறாங்க. ஆனா இல்ல. உடனே மோனிகா சம அதிர்ச்சி ஆறாங்க. கண்டிப்பா யாரும் நம்ம வீட்டுக்கு வந்து இந்த பென்ட்ரைவை திருடி இருக்காங்க அப்படின்னுட்டு நேரா விஷயத்த ஃபோன் பண்ணி நம்ம ரித்திகாவுக்கு சொல்றாங்க, யாரோ தெரியல பென்ட்ரைவை திருடிட்டாங்க அப்படின்னதும் ரித்திகா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மோனிகா உங்களை நம்பித்தானே கொடுத்தேன், இப்போ திருடு போயிடுச்சுன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னதும் அதான் ரித்திகா யாரும் பண்ணவே இல்லைன்னு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஐலி சிவா ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அண்ணே ஒரு குட் நியூஸ், உங்க பென் டிரைவ் கைக்கு வந்துருச்சு அப்படின்னதும் ஐலி சிவா என்ன சொல்றீங்க? ஆமா இங்க பாருங்க அண்ணே, திருடனை திருட்டு வேலையெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. சத்தியமா சொல்றோம், ரித்திகா தான் பென்ட்ரைவை திருடிட்டு போய் மோனிகாட்ட கொடுத்தா. அதான் ரித்திகாவோட கை வரிசையை நாங்களும் காமிச்சிட்டோம். மோனிகா வீட்டுல போய் திருடிட்டு வந்துட்டோம் அப்படின்னதும், என்னது திருடிட்டு வந்தீங்களா? இந்த விஷயம் மோனிகாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? இங்க பாருங்க நீ, அடுத்தவங்க பொருளை திருடுறது தான் தப்பு. நம்ம பொருளை கேட்டும் கிடைக்கலன்னா திருடுறதை விட்டா வர வழி இல்லை, அது ஒன்றும் தப்பே இல்லை, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னதும், உண்மையிலேயே எனக்காக ரெண்டு பேரும் நிறைய ரிஸ்க் எடுத்து நிறைய வேலைகள் பாக்குறீங்க. உண்மையிலேயே நீ எனக்கு தம்பியா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் சிவா சிவா அப்படின்னு நம்ம இந்திராணி ரெண்டு பேரையும் பாராட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னா ரித்திகா தான் கொடுத்துருக்கா அப்படித்தானேங்கிற மாதிரி இந்திராணி கேட்டதும், ஆமா நீ இதை கேட்டாலும் அடுத்தடுத்து பிரச்சனைகள் தான் வரும். எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரி பென்ட்ரைவ் நம்ம கைக்கு வந்துருச்சு, அது போதும். அதே மாதிரி பென்ட்ரைவ் உங்க கைக்கு வந்த விஷயம் ரித்திகாவுக்கு தெரிய வேணாம், ஸோ பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னதும் ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும் அப்படின்னு நம்ம இந்திராணி சொல்லிட்டு உடனே பென்ட்ரைவா அயலி கையில ஒப்படைக்கிறாங்க. இங்க பாரு, இப்போதைக்கு என்னோட என்கிட்ட இருக்கிறது சேஃப் இல்லை, அதனால நீங்க ரெண்டு பேரும் இதை பத்திரமா வச்சுப்பீங்கிற நம்பிக்கையில உங்ககிட்டயே கொடுக்குறேன் அயலி, எனக்கு தேவைப்படுறப்போ கேட்பேன், கண்டிப்பா நீ கொடுத்துரு அப்படின்னதும் சரி அண்ணி அப்படின்னு அயலி நம்ம இந்திராணி கிட்ட இருக்கிற அந்த பென்ட்ரைவை வந்து வாங்கிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.